Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்து. இன்றைக்கான தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். Joshua chapter three verse thirty. சம்பவிப்பது என்னவென்றால், சர்வபூமிக்கு ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உடன் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்திலே மேலிருந்து ஓடி வருகிற யோர்தான் தண்ணீர் ஓடாமல் குவியலாக நிற்கும் என்றான். ஆசாரியர்கள் பெட்டி சுமக்கிற ஆசாரியர்கள் உள்ளங்கால் பட்டவுடன், உங்க கால் பட்ட இடம் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். உங்கள் கால் பட்ட இடமெல்லாம் அதிசயம் நடக்கட்டும். நீங்கள் கால் எடுத்து வைக்கிற காரியங்கள் எல்லாம் ஜெயமா இருக்கட்டும். நீங்கள் கால் எடுத்து வைக்கிற அத்தனை காரியத்திலும் கர்த்தர் யோர்தானாய் இருந்தாலும் பிரிக்கப்படுகிறதை காணட்டும். இப்பொழுது உங்கள் கால்களை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். Whatever, whatever steps you are initiating today, you will see the success in Jesus' name. பேசும் பொழுது வானம் திறக்கப்படுகிறது. உங்கள் கால் பலவீனமான கால்கள் அல்ல. சாபம் உங்கள் காலில் இருக்குமானால் முறிப்பாராக. தரித்திரம் உங்கள் காலில் ஒட்டி இருக்குமானால் முறிப்பாராக. உன் காலில் இருக்கிற பாதரட்சியை கழட்டி போடு மோசே, நீ நிற்கிற பூமி பரிசுத்த பூமி என்று சொன்னார். அழுக்கோடு தீட்டோடு தேவ சமூகத்தில் வர முடியாது. எந்தெந்த அழுக்கு தீட்டெல்லாம் காலில் ஒட்டி இருக்கிறதோ அந்த பாதரட்சியை கழட்டி போட்டுட்டு வாங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பாரு. நீ கால் எடுத்து வைக்கிற காரியம் சக்சஸ் ஆகணுமா? நீங்க கால் எடுத்து வைக்கிற காரியம் ஜெயமா இருக்கணுமா? நீங்க கால் எடுத்து வைக்கிற காரியத்தில் அற்புதம் நடக்கணுமா? நீங்க கால் எடுத்து வைக்கிற காரியத்தில் சாட்சியை சொல்ல வேண்டுமாய் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, நீங்கள் கால் எடுத்து வைக்கிற காரியம் ஜெயமா இருக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு உங்கள் கால்களில் ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுவாராக. கால் மிதிக்கும் தேசத்தை உனக்கு சொந்தமாக்கி கொடுக்க கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறுகிறது, கட்டுகளை முறிக்கிறார். பிறந்த நாள் திருமண காரர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் தேவ சித்தமாய் இருக்கட்டுமே. சித்தமில்லாத ஒன்றை சத்துரு தொடாதபடிக்கு கர்த்தர் காப்பாரே. எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பிலும் கர்த்தருடைய வழி நடத்துதலை பரிபூர்ணமாய் அறிந்து கொள்ளவும். நீங்க கர்த்தர் சொல்லி எடுக்கிற எந்த ஸ்டெப்பா இருந்தாலும் பிசாசு தொட முடியாது, வியாதி தொட முடியாது, சத்துரு தொட முடியாது, அந்தகார சக்தி தொட முடியாது, வானமண்டலத்தின் பொல்லாதவைகள் தொட முடியாது. கர்த்தர் உங்கள் பட்சமாய் இருக்கிறது எல்லா கண்கள் காணும்படி கிருபை தருவார். இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்குது மகனே, இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்குது மகளே, இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்குது மகனே. பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசு நாமத்தினாலே. வியாதி நீங்கட்டும், பலவீனங்கள் மாறட்டும். பிறந்த நாள் திருமண காரணங்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.